நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மிதுன ராசி. மிதுன ராசி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது? மிதுன ராசி வந்து தாயார் மீது அதீதமான அக்கறை உடையவர்கள். வண்டி வாகனங்கள் மேலே வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும், ஒரு ஈர்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. நிலம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஈர்ப்பு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி வந்து அஞ்சில் வந்து வக்கரமாக இருந்தால் இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருங்க நாலாம் தேதியிலேருந்து. ஸோ அது நல்ல ஒரு விஷயம், நல்ல சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும். வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ஒரு பெரிய ட்ராபேக்னா அக்ரிமெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய லாபங்கள் வந்து சொத்து சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்கும் போது அதில் வந்து சின்ன தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இருக்கும். ஏன்னா வந்து அது அங்கே சூரியன் வந்து பதினஞ்சாம் தேதி வரை அங்கே இருக்குது. ஸோ பதினஞ்சாம் தேதி வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார்கிட்டயாச்சும் வந்து வார்த்தை சொல்கிறதோ ஒரு கம்யூனிகேஷன் விஷயங்கள்லேயும் வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அதனால் வந்து சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதனால வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. குழந்தைகள் வந்து குதூகலமும் சந்தோஷமுத்துக்காக வந்து எங்கனாச்சும் வந்து கொஞ்சம் பாதை மாறி போகிறாங்களா என்னங்கிறது, ஏதாவது டைவர்ஷன்ஸ் இருக்காங்கிறது வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்க நல்லதுங்க. அப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள். ஸோ குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாம் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பார்க்கிறார். ஸோ எங்கே ஏதாவது பேசும்போது ஏதாவது உங்கள் பிளானோ, உங்களை வந்து பெரிய பிளானு, பெரிய ஒரு பெரிய லெவலில் சம்பா சம்பாதிக்க போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுங்க. ஏன்னா வந்து யாராச்சும் வந்து கொஞ்சம் இதை வந்து வெளியில் வந்து ரொம்ப தம்பட்டம் அடிக்கிற மாதிரி பேசுனீங்கன்னா அந்த காரியம் தடைபடும். அதுதான் புணர்வு தோஷம். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பெரிய பெரிய வளர்ச்சிகள் இருக்கும். ஏன்னா வந்து ஆட்சி பெற்ற வந்து ஒரு சனியின் பார்வை வந்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கும், நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பட் இருந்தாலும் அது வந்து எட்டாம் இடத்தோட இதுலேருந்து பார்க்குறனால பேச்சுவார்த்தைகள், அந்த பழங்கதைகள், உங்கள் அம்மா வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணிட்டாங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியாதா, உன் யோகிதை தெரியாதா, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ குடும்பம்னா அதெல்லாம் வந்து பேசுவாங்கன்னு வைப்போமே. இந்த மாதிரி ஏடா கூடமாக பேசுறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ் ஆல்ரெடி சொன்னதான், எது சொல்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். இந்த தெளிவாக சொல்லலைன்னா கொஞ்சம் ஏடாவிடம் மாற்றுறதுக்கான, ஏன்னா சூரியன் வந்து பதினஞ்சாம் தேதி வரை கொஞ்சம் வந்து ஏடாவிடமான ஸ்டேஜில் நீச்சமாக இருக்கனால, அதுவும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏதாவது கையெழுத்தோ பேச்சுவார்த்தையோ நடக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் பதினஞ்சாம் தேதி வரை. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல வெற்றிகள், நல்ல சந்தோஷங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அம்மா வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க பதினஞ்சாம் தேதி வரை. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பதினேழாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து அங்கேருந்து போயிடுறாரு. ஏன்னா வந்து சுக்கிரனும் அங்கே வந்து தகுதி குறைவாக நீச்சமாகி அது ஒரு பரிவர்த்தனை இருக்குங்க. ஸோ நாலு அஞ்சு பரிவர்த்தனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய சொத்துக்களாக நல்ல லாபங்கள் கிடைச்சாலும் வந்து அதில் வந்து சின்ன தகுதி குறைவுகள், தகுதி குறைவான ஆட்களோட டீல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஸோ வண்டி வாகனங்கள், வீடு வாகனங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான்.
மற்றபடி வந்து குழந்தைகள் விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் பதினஞ்சாம் தேதி வரை அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறத கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அவங்க கொஞ்சம் செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து ஆறில் கேது. ஸோ ஆறில் கேது இருந்தால் என்ன பண்ணும்? ஸோ ஆறில் கேது இருந்தாலே வந்து ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடங்கள்ல வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா வந்து வேலை செய்கிற இடத்துல நம்ம எதாவது ஏடாவிடமாக பேசுகிறது, ஏதாச்சும் பண்ணுறது, ஏதாவது பண்ணிட்டோம்னா அதனால் ப்ராப்ளங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருந்துக்கணுங்க. அதில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ அதனால் வந்து கவர்மெண்ட் லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு ஏழு மாதத்திற்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. வேலை விஷயத்தில் வேலையில் இருக்கிறவங்க தொழிலாளர்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து என்னதான் அலர்ட்டாக இருந்தாலும் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதுங்க. ஸோ வேலை போகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையவே கிடையாது. ஏன்னா ஆறுக்கு ஆறில் இருக்கனால வந்து நல்ல வேலைகள், அதனால் நல்ல லாபங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்னென்னா எதிர்ப்புகளும் இருக்கும், அந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர்ஸ் இருக்கும், அதை மட்டும் தாங்குற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஏழு ஸோ ஏழு குரு நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு மாறு இருபதாம் தேதிக்கு மேலே ஸோ கொஞ்சம் <clears throat> struggles இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய அளவில் வந்து முயற்சிகள் எடுப்பீங்க. பெரிய பேராசை, அதாவது நான் பெரிய முயற்சிகள்ங்கிறத விட பெரிய பேராசை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்றைக்குமே எங்கள் குருநாதர் சொல்லியிருக்காங்க, அந்த சனி குரு அதுவும் எட்டில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரிய பேராசை ஏற்படும். ஸோ அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பேராசையெல்லாம் போடாமல் கொஞ்சம் அலர்ட்டாக கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து எட்டுங்கிறது வந்து பேராசையை தூண்டிவிடும். ஸோ அந்த பேராசையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தாலே போதும், சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து வர ஆட்கள் அந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க, ஏதாச்சும் ஆப் வைப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் உங்களை, ஏன்னா நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது பெரிய அளவில் பிஸ்னஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கூட பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய அளவில் கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணுவார். ஸோ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஃபெயில் ஆச்சுன்னா கூட டோட்டலாக லாக் ஆகிடுங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் நம்ம தகுதி என்ன, கொஞ்சம் பொறுமையாக போனாலும் பெருசாக சம்பாதிக்கணும். ஸோ அதை உட்காந்து யோசிச்சு பண்ணுங்க இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஒன்பது, ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னா அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், பணம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பத்தாம் அதிபதியில் பத்தில் வந்து செவ்வாய் வந்து வக்கரமாக இருங்க. ஸோ தொழில் விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிலேனஸ் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து வர வேண்டிய பணங்கள்லாம் வந்து கொஞ்சம் டிலேயாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா என்றைக்குமே சனி குரு வந்து நீச்சபங்க ராஜயோகமாகவும் இருக்குது. அது மட்டும் அந்த எட்டில் இருக்குங்க. ஸோ அது மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாகவும் குரு வரார். ஸோ அதனால் வந்து தொழில் சார்ந்த விஷயம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. ஏன்னா ஏன்னா அது அந்த மாதிரி சிக்கல் இருக்கிறனால சொல்லிடுறோம்.
மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ மற்றபடி வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுல வந்து கணவன் மனைவி உறவுலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஒன்பதாம் தேதி எட்டில் இருக்கும்போது மேற்படிப்பு படிக்கிறவங்க இவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சுன்னா குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லைங்க. ஸோ லாபத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள், அதாவது லாபாதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கணும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பன்னிரெண்டில் குரு. ஸோ பன்னெண்டில் குரு என்ன பண்ணுவாருங்க, குரு ராகு, பன்னிரெண்டில் ராகு. ஸோ பன்னிரெண்டில் ராகு என்ன பண்ணுவார்? ஸோ பன்னிரெண்டு ராகு வந்து என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து போகிறது வந்து செவ்வாயோட சாரத்தில் போகிறாருங்க. ஸோ செவ்வாயோட சாரத்தில் போகும்போது எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்? ஸோ செவ்வாய் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு பதினொன்றாம் அதிபதி. ஸோ மறைமுகமான இன்கம்ஸ் நிறைய கொடுத்துருவாரு. அது மட்டும் இந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லெவலில் ஒரு இன்கம் சோர்ஸு, நல்ல வேலை கிடைக்காத வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள். என்னென்னா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பெருமாளுங்க. ஸோ மனதார வந்து பெருமாளை வந்து ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து எப்படி செயல்படுத்துகிறோன்றது தான். பிரார்த்தனைகளை நம்பிக்கையோடு பண்ணும்போது அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்வார், நம்பிக்கையான பிரார்த்தனைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு விசேஷமான தன்மை நம்பிக்கைகளோடு பண்ணும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க, வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்காக காத்திருக்குங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.